Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோம்னா, காலையிலே எழுந்தாச்சு, சரி நம்ம விலாகாக எடுத்துருவோமே, என்ன ஒர்க் பண்ணுறோம், என்னென்னலாம் கார்த்திகை தீபத்துக்கு செய்கிறோங்கிறது ஒரு விலாகாக எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வீடியோ எடுக்க போகிறேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ காஃபி மெயின், காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு துணி கொஞ்சம் இருக்குது. மழை 4 நாளாக 5 நாள் பெஞ்ச மாதிரியே இருக்குது. ஏற்கனவே போட்ட துணியே காயலை, போட்டது போட்டபடியே இருக்குது. சரி பையன் ட்ரெஸ்ஸு வேணும்னுட்டு இருக்கான். சரி அதை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு எடுத்துக்கலாம் ஃபேன் காற்றுலன்னு துணியை வாஷ் பண்ணிடணும். பாத்திரம் இருக்குது தேய்ச்சிட்டு பூஜை சாமான் வேலையெல்லாம் இருக்குது, சமைக்கணும். 6 மணிக்கு தான் இலை போடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனுக்கு போயிடுவோம். இங்கே பாருங்கள், நைட்டு நான்வெஜ்ஜு சாப்பிட்டோம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து இப்போ வாஷ் பண்ணிடணும். முதல்ல கிச்சன் அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம். அடுப்பை ஃபுல்லாக தொடச்சாச்சு. கிச்சனை க்ளீன் பண்ணிட்டாலே நமக்கு பாதி வேலை முடிஞ்சிடும். தொடச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வாஷிங் மிஷினில் துணியை போட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பாத்திரத்தை வந்து தேய்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக செம்ம மழையாக புயல்னால இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் துணி வாஷே பண்ணலை. எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வாஷ் பண்ணி போட்டுடலாம், அதுவாக பொறுமையாக காயும். அதனால் இப்போ நம்ம மிஷினில் துணியை போட்டுட்டு போய் பாத்திரத்தை தேய்க்க போயிடலாம். பையன் இருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், படுத்த படுக்கையை கூட எடுக்க மாட்டேங்கிறான். நல்லா வெளியே போயிட்டு ஈரத்தோடு வந்து இப்படியே படுத்துடுறான் அவன். எல்லாம் ஈரமாக்கி விட்டுடுறான். மழைக்கு எதுவும் சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் இப்போ ஏற கட்டணும். இங்கே பாருங்கள், டிவி ஷோகேஸ் கீழே இங்கே பாருங்களேன், வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. மேக்கப் பண்ணிட்டு போன ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கேயே வச்சாச்சு. ஸ்நாக்ஸ் ஐட்டம் முதற்கொண்டு இங்கே தான் இருக்குது. படிக்கிற நோட்ஸ் புக்கு முதற்கொண்டு இங்கே தான் இருக்குது. இப்போ நான் இது எல்லாத்தையும் வந்து எந்தெந்த இடத்துல எப்படி எப்படியோ எடுத்து ஏற கட்டி வைக்கணும் க்ளீனாக. வேறு வழி இல்லை, நம்ம தான் செய்யணும். ஏன்னா நம்ம தானே வீட்டில் சும்மா இருக்கோம். ஷோகேஸுண்டா ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெட்டை ஃபுல்லாக தட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம பாத்திரம் தேய்க்க போகலாம். நைட்டு சாப்பிட்ட பாத்திரம் நைட்டு நான் கழுவவே இல்லைங்க. சரி காலையில் நம்ம சீக்கிரமாக எழுந்து போகல, அப்போ செய்யலாம். ஏன்னா செம்ம ஜில்லுன்னு இருக்குது மழைக்கு அதுக்கும் தண்ணி. இதெல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுக்கணும். பாத்திரத்தெல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி ஏற கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நம்ம வீட்டை பெருக்கி வீட்டை துடைக்கணும். வீட்டை பெருக்கி அள்ளியாச்சு. இப்போ வீடை துடைக்கணும். இதில் வந்து நான் லிக்யூடு ஃப்ளோர் கிளீனரும் கல்லுப்பு, மஞ்சத்தூள், ஜவ்வாது, பன்னீர், பச்சைக்கற்பூரம் இதை போட்டிருக்கேன். இதை போட்டு தான் நான் எப்போவுமே துடைப்பேன். நீங்கள் என்னெல்லாம் போட்டு வீடு துடைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடு தொடச்சி எடுத்துடலாம்.
வீடை ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காயணும். நம்ம துணி வாஷ் பண்ணியாச்சு. ஆனால் காய போடுறதுக்கு தான் இடம் இல்லை. ஏற்கனவே 4 நாள் முன்னாடி போட்ட துணியே இன்னும் காயலை, அப்படியே இருக்குது. கொடியில் இடமே இல்லை. கொஞ்சம் கொடி காலியானாலும் அடுத்தவங்க வந்து போட்டுடுறாங்க. நான் இதை எங்கே காய போடுறது? தேவையான துணியை மட்டும் முதல்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு எடுக்கணும். சாதத்துக்கு உலைய வச்சாச்சு. உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாயாசம் ரெடி பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி பாயாசம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராமு வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்து பாலில் வேக வச்சு அதுக்கப்புறம் சேமியாவை போட்டு நம்ம பாயாசத்தை ரெடி பண்ணிடலாம். ஜவ்வரிசியை லைட்டாக வறுத்துட்டு பாலை ஊற்றியாச்சு. பால்லையே வேகட்டும். சாதம் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஜவ்வரிசி சேமியா பாயாசத்துக்கு ஜவ்வரிசியும் வெந்துக்கிட்டு இருக்கு. பக்கம் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ காயை போட்டு தாளிச்சிட்டு நம்ம கொதிக்க விட்டு பருப்பு ஊற்றிட்டோம்னா சாம்பார் ரெடி ஆகிடும். மிளகாத்தூள் உப்பு போட்டு வேக விடுவோம். ஜவ்வரிசி அங்கே முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க சர்க்கரையும் போட்டுட்டேன். வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை போட்டுடலாம். சேமியாவை போட்டுட்டு ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. ஒரு 2 செகண்ட்லேயே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா குழஞ்சிடும். இல்லைன்னா சேமியா சூட்லேயே அது வெந்துடும். சேமியா வேகிறதுக்கெலாம் அவ்வளோ நேரம் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா போட்டு இந்த பக்கம் இருந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம். இது அப்படியே நம்ம நெய்யில் முந்திரியை போட்டு வதக்கி இதில் கொட்டிட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து இன்னும் நல்லா சுண்டிடும். அது சூட்லேயே வேற வெந்துடும். அதனால நம்ம பால் பாயாசம்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் வேலை தான். இப்போ நம்ம முந்திரியை தாளித்து கொட்டிடலாம். இதை அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம வந்து மூடி வச்சிட்டோம்னா ஜவ்வரிசி சேமியா பாயாசம் ரெடி. வாங்க இப்போ சாம்பாரை போய் முடிச்சிருவோம். சாம்பாருக்கு புளியும் கரைச்சி ஊற்றிட்டேன். காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு அதில் ஊற்றிடலாம். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை வடிச்சிடலாம். சாதம் வடித்து விட்டாச்சு. சாம்பாரை கொதிக்க விடணும். கொதிச்சதுன்னா பெருங்காயத்தூளை கொட்டிட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோம்னா சாம்பார் ரெடி. உருளைக்கிழங்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. முருங்கைக்கீரை செய்யணுங்க இன்றைக்கி. ஆனால் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தே தரல அண்ணா. சரி உருளைக்கிழங்கு மட்டும் பண்ணிட்டு போவோம், நைட்டு தானே. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததா, அம்மா வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வரலான்னு பார்த்தாலும் முடியல. சாம்பார் ரெடி. பாயாசம் வெந்துருச்சா பார்ப்போமா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ எவ்வளோ கட்டியாகி போயிடுச்சுங்க பாருங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதுவே கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் சாப்பிடும் போது கூட கொஞ்சம் சுடு தண்ணியோ இல்லை பாலோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்படியே சாப்பிட்ணுன்னா கூட அப்படியே எடுத்து சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சாதமும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வேலை முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம வடைக்கு அரைக்கணும். உளுந்து வந்து ஊற போட்டிருக்கேன். வடைக்கு அரைச்சிட்டு வடையும் அப்பளமும் சுட்டு எடுத்துட்டோம்னா சமையல் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறைக்கு போகணும். பாத்திரங்க வேறு இருக்குது. பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு ஃபைனலாக தான் பூஜை அறைகளுக்கு போய், ஏன்னா பூஜை அறைக்கு போனால் சாமானுக்கெல்லாம் குங்குமஞ்சா வச்சு எடுக்கிறதுக்குள்ளே 2 ஹவர்ஸ் ஆகிடும். உருளைக்கிழங்கு தொக்கும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வடைக்கு மாவு அரைச்சிடலாம். ஒரு 150 கிராம் உளுந்தை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வடிகட்டி இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வடை சுட்டுட்டு அப்பளம் சுட்டுட்டோம்னா நமக்கு சமையல் வேலை முடிஞ்சிடும். வடை சுட்டு எடுத்தாச்சு, அப்பளமும் சுட்டு எடுத்தாச்சு. சமைச்ச பாத்திரம், மதியானம் சமைச்ச பாத்திரம், இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பூஜை வேலைக்கு போகணும். சமையல் வேலைலாம் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பூஜை சாமான் வேலை தான். இது நேற்றே நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி செய்யணுன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குங்குமஞ்சள் மட்டும் இன்றைக்கி வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு நேற்று வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் இதெல்லாம் செக்ரிகேட் பண்ணி குங்குமஞ்சா வைக்கணும். அகலுங்களுக்கெல்லாம் வேறு வைக்கணும். பூஜை ரூமில் வைக்கிற பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் குங்குமஞ்சா வச்சாச்சு. இப்போ அகலுக்கெல்லாம் வைக்கணும். இதை வந்து பூஜை ரூமில் எடுத்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அகலுக்கும் வாசப்படிக்கும் வச்சிடணும். பூஜை அலமாரியில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு எண்ணெய், திரி எல்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். அகலுக்கு குங்குமஞ்செல்லாம் வச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றி திரி போட்டுடணும். மாவிளக்கு போடணும். போய் மாவிளக்கு போட்டு வந்துடலாம். கார்த்திகை தீபத்துக்கு ஒரு மாவிளக்காவது கண்டிப்பாக போடணும். எங்கள் மாமியார் வீட்டு வழக்கம் இது. இதில் வெல்லத்தை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு மாவிளக்கு பிடிக்கலாம். இப்போ சுவாமிக்கு இங்கே பூஜை ரூமில் அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இப்போ வாசலாண்ட போய் கோலம் போட்டுட்டு அங்கே அலங்காரம் பண்ணணும். போய் பண்ணிட்டு வரேன்.
வாசலில் குத்து விளக்கு வச்சாச்சு.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து திருவண்ணாமலையில் இப்போ மணி 6 ஆகுது. தீபத்தை பார்த்துட்டேன், டிவி மூலியமாக பார்த்துட்டேன். நம்ம வீட்லேயும் நான் அதே டைமில் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். வாசலில் போய் முதல்ல குத்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அகல் விளக்கு ஒரு 5 அகல் விளக்கு வச்சுருந்தேன், அதையும் வாசல்லையே ஏற்றிட்டு வீட்டுக்கு வைக்க வேண்டிய உள்ளே வைக்க வேண்டிய அகல் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இலை போடுற இடத்துல ஒரு 5 நெய் விளக்கும் ஒரு மா விளக்கும் வச்சு ஏற்றிட்டு படையலெல்லாம் போட்டுட்டு அண்ணா வந்துட்டாங்க. அதுக்குள்ளே அண்ணா வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தேங்காய் உடச்சி தீபார்த்தனை பண்ணிட்டாங்க. நானும் அடுத்து தீபார்த்தனை பண்ணேன். இதில் என் பையன் மட்டும்தான் மிஸ்ஸிங். அவனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அவனால் வர முடியல. கொஞ்சம் லேட்டாக வந்தாப்புல தம்பி. அதுக்கப்புறம் அவன் தம்பி வந்து தீபார்த்தனை பண்ணிவிட்டு சுவாமி கும்பிட்டு படையில் அவர் சாப்பிட்டாரு. நாங்களும் நல்ல திருப்தியோடு சாப்பிட்டேன். நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.